Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க குட்டீஸோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லஞ்சுக்கு எங்களுக்கும் சேர்ந்த மாதிரி சமைச்சிட்டாங்க. என்னென்ன சமையல் சமைச்சுக்கிறேன்னு சொல்லி பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, எப்பயும் போல சாதம் தாங்க செஞ்சுக்கிறேன். சாதம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு செஞ்சுக்கிறேங்க. சூப்பரான சாதம். அடுத்ததா பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் போட்டு ஒரு கடையல் மாதிரி செஞ்சிருக்கிறேங்க. சாதத்துக்கும் நல்லா இருக்கும், தோசைக்கும் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்டா இருக்கும். இது சப்பாத்தி கூட ஊற்றி சாப்பிடலாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா தோசை செஞ்சு வச்சிருக்கிறேன். குட்டீஸ் எல்லாம் சாப்பிட்டது போக ஒரு தோசை இருக்கு. உங்களுக்கு வேணும்னா அப்புறமா வந்து நம்ம சூடா வந்து செஞ்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து ரசம் செஞ்சு வச்சிருக்கிறேங்க. இது வந்து தக்காளி ரசம். அடுத்ததா பாத்தீங்கன்னா சாம்பார் வச்சிருக்கிறேன். தோசைக்கு வந்து பாத்தீங்கன்னா சாம்பார் நல்லா இருக்குங்க. அதனால வந்து பருப்பு சாம்பார் வச்சு வச்சிருக்கிறேன். டேஸ்டா இருக்கும் பருப்பு சாம்பார். இது வந்து பாத்தீங்கன்னா வாழைக்காய் பொரியல் செஞ்சு வச்சிருக்கேன். அடுத்ததா வந்து சட்னிலனா எப்படி ஆல் டைம் ஃபேவரட் சட்னி செஞ்சு வச்சுட்டாங்க. சட்னி செஞ்சு தாளிச்சு வச்சுட்டேன். இது வந்து பாவக்காய் பொரியல் வந்து செஞ்சு வச்சிருக்கேன். பாருங்க, இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சேன். இதுல வந்து உங்களுக்காக என்னென்ன பேக் பண்ண போறேன் அப்படின்றத பாக்கலாங்க. நம்மளுடைய வீடியோ பார்க்கறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்டே வந்து பாத்தீங்கன்னா பூவரசோட பாக்ஸ் தாங்க வந்துச்சு. அவளுக்கு வந்து சாதம் தான் வைக்க போறேன். எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை தான் சாப்பிட்டாங்க. அதனால வந்து லஞ்சுக்கு வந்து சாதம் தான், வாழைக்காய் பொரியல் வச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான சமையல் தான் சமைச்சிருக்காங்க. லஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் கடையல் கொஞ்சம் அதிகமாவே வச்சுக்கிறாங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. அடுத்ததா வந்து சரண்யாவுக்கு கொஞ்சம் வச்சுக்கிறேன். இன்னும் ரொம்ப பாத்தீங்கன்னா எல்லா ஐட்டமும் செஞ்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுக்கிறாங்க, அதிகமா செய்யல. அடுத்ததா வந்து நிக்கிஸோட பாக்ஸ்க்கும் வந்து கத்திரிக்காய் கடையல் போட்டு வச்சுக்கிறேன். இது வந்து சரண்யாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சாதம் தான். அவங்க எல்லாருமே வந்து காலையில தோசை சாப்பிட்டாங்க அப்படின்றதுனால லஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாதமே வச்சிடுறேன். இது வந்து வாழைக்காய் பொரியலும் வச்சுக்கிறேன். எப்பவுமே பாத்தீங்கன்னா நான் சாதத்துக்கு வந்து பொரியல் வந்து வச்சிருவாங்க. அதே போலதான் இன்னைக்கும் வைக்க போறேன். பாவக்காய் பொரியலும் வந்து பாத்தீங்கன்னா குட்டி சாப்பிட்டாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. கசப்பே இல்லாம சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா பாவக்காய் பொரியல் செஞ்சிடலாம். எப்படி செஞ்சேன்னு சொல்லி நம்ம சேனல்ல வந்து வீடியோ இருக்குங்க, பாருங்க. பார்த்து நீங்களும் வந்து அதே போல செய்யுங்க. இது வந்து அன்சியோட பாக்ஸ்லயும் வந்து பாத்தீங்கன்னா சாதமும் வாழைக்காய் பொரியல். இது வந்து நிதிஷோட பாக்ஸ். இன்னைக்கு வந்து 4 பாக்ஸ் தாங்க பேக் பண்ண போறேன். எப்பவுமே 5 பாக்ஸ் பேக் பண்ணுவேன். இன்னைக்கு 4 பாக்ஸ் தான். ஏன்னா ஒருத்தர் லீவ் எடுத்துட்டாரு, அதனால வந்து அவருக்கு வந்து லஞ்ச் வந்து போடலங்க.
இது வந்து மிக்சி ஷெல் பாக்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா போட்டு வச்சுட்டேன். அதுக்கு பூவரிசிங்க. பூவரிசி வந்து பாத்தீங்கன்னா கத்திரிக்காய் கடையில் தான் வைக்க போறேன். அவ்வளவுதான். சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா சமையல் எல்லாம் சமைச்சு முடிச்சிட்டேங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருக்கிறேன். நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. எல்லாமே வந்து கம்மியா தாங்க செஞ்சுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா லஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா களி செஞ்சுக்குவோம். ரொம்ப சூப்பரான சமையல் சமைச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதுல ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் சொல்லுங்கப்பா. ரெசிபி வீடியோ வந்து எடுத்து நான் அப்லோட் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல பாக்கலாங்க. வாங்க சாப்பிடலாம்.